மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். விரைவில் ஐரோப்பாவில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை சீனா மீட்டெடுக்கும், ரஷ்யாவிடம் ஷி ஜின்பிங் வலியுறுத்தல். சீன தலைநகரான பெய்ஜிங்குக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு சர்வதேச அரங்கில் முக்கிய உறுதிப்படுத்தும் காரணிகளில் ஒன்றாகும் என புட்டின் தெரிவித்துள்ளார். மேலும் இரு நாடுகளும் நல்ல அண்டை நாடுகள், நல்ல நண்பர்கள், நல்ல பங்காளிகள் என தங்கள் உறவை மேலும் மேம்படுத்தி வருவதாகவும் ஐரோப்பாவில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை விரைவாக மீட்டெடுக்க சீனா நம்புகிறது எனவும் ஷி ஜின்பிங் கூறியுள்ளார். உக்ரைன் அமைதி மாநாட்டிற்கு பல நாடுகள் கையெழுத்திட்டுள்ளதாக சுவிட்சர்லாந்து அறிவிப்பு. உக்ரைனில் சமாதான முன்னெடுப்புகளுக்கு வழிவகுக்கும் என்று சுவிட்சர்லாந்து நம்பும் உச்சி மாநாட்டிற்கு ஐம்பதிற்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் வந்துள்ளனர் என்று சுவிஸ் அதிபர் வயோலா அம்கெர்ட் தெரிவித்துள்ளார். நடுநிலையான சுவிஸ் அரசாங்கம் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பரந்த அடிப்படையிலான வாக்களிப்பை நாடுகிறது. மேலும் நூற்று அறுபது அழைப்பிதழ்கள் அனுப்பப்பட்டன. இருவரும் பெர்லினில் சந்தித்த பிறகு ஜெர்மன் அதிபர் ஓலாப் ஸ்கால்ஸுடனான செய்தி மாநாட்டில் ஹாம்கெர்ட் கூறினார். சுவிட்சர்லாந்து குளோபல் சவுத் என்று அழைக்கப்படுபவை மற்றும் சீனாவிலிருந்து மேலும் பல நாடுகளை கையெழுத்திட வற்புறுத்த விரும்புகிறது என்று அவர் மேலும் கூறினார். புதிய டச்சு அரசாங்கம் ஐரோப்பிய ஒன்றிய புகலிட விதிகளிலிருந்து விலக தீர்மானம். தேசியவாத கீர்ட் வைல்டர்ஸின் கட்சியின் தலைமையிலான உள்வரும் டச்சு அரசாங்கம் தஞ்சம் நெருக்கடியை எதிர்கொள்வதற்காக கூறுவதால் ஐரோப்பிய ஒன்றிய இடம்பெயர்வு விதிகளிலிருந்து விலக தீர்மானித்துள்ளது. வைல்டர்ஸ் புதன்கிழமை அன்று நெதர்லாந்தில் ஒரு பெரிய தேர்தல் வெற்றிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு பிறகு பல தசாப்தங்களில் நெதர்லாந்தில் மிகவும் வலதுசாரி அரசாங்கமாக அமைவதற்கான ஒப்பந்தத்தை எட்டினார். ஐரோப்பிய புகலிடம் மற்றும் இடம்பெயர்வு கொள்கைகளுக்கான விலகல் விதி விரைவில் ஐரோப்பிய ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்படும் என்று கூட்டணி அதன் ஒப்பந்தத்தில் கூறுகிறது. போர் உக்ரைனுடன் நிற்காது, மாறிய புட்டினுடைய திட்டம், காத்திருக்கும் ஆபத்து. போர் உக்ரைனுடன் நிற்காது, மாறிய புட்டினுடைய திட்டம், காத்திருக்கும் ஆபத்து. ரஷ்யா உக்ரைன் போருடன் நிறுத்திக் கொள்ளாது, அது மூன்றாம் உலகப் போர் வரை தொடரக்கூடும் என்று கூறியுள்ளார் புட்டின் விமர்சகர் ஒருவர். திடீரென தனது பாதுகாப்புத்துறை அமைச்சரான செர்கி சோய்குவை பதவி நீக்கம் செய்துவிட்டு அவருக்கு பதிலாக ஆண்ட்ரூ என்பவரை புட்டின் பதவியில் அமர்த்தியுள்ள விடயம் கவனம் ஈர்த்துள்ளது. புட்டின் தனது பாதுகாப்புத்துறை அமைச்சரை பதவி நீக்கம் செய்துள்ளது அவர் உக்ரைன் போருடன் தனது போர் திட்டத்தை நிறுத்த விரும்பவில்லை என்பதையே காட்டுகிறது என்கிறார் புட்டினின் விமர்சகர். அதாவது புட்டின் மூன்றாம் உலகப் போர் வரை செல்லக்கூடும் என அவர் கருதுகிறார்.
தொடரும் நியூ கலிடோனியாவின் தீவில் கலவரம். தொடரும் நியூ கலிடோனியா தீவில் கலவரம். நால்வர் பலி, நூறு பேர் வரை காயம். பிரான்சின் கடல் கடந்த நிர்வாக பிரிவான நியூ கலிடோனியாவின் தீவில் கடந்த பல வாரங்களாகவே வன்முறை சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. குறிப்பாக கடந்த சில நாட்களாக வன்முறை உச்சகட்டத்தை அடைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பிரான்ஸ் உயர்ஸ்தானிகர் ஆலயம் செவ்வாய்க்கிழமை நியூ கலிடோனியாவில் தலைநகர் நௌமியாவில் ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்தது. ஐந்து முறை சுடப்பட்ட ஸ்லோவாக்கியா பிரதமர் சந்தேக நபர் கைது. ஸ்லோவாக்கியா பிரதமர் ராபர்ட் ஃபிகோ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஸ்லோவாக்கியாவின் தலைநகரிலிருந்து வடகிழக்கில் சுமார் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹண்ட்லோவா நகரில் இவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் காயமடைந்த பிரதமர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அறுவை சிகிச்சையின் பின்னர் நிலையாக இருப்பதாக மருத்துவமனை அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். அனைத்து இந்திய மசாலா இறக்குமதிகள் மீதான ஆய்வை கடுமையாக்கும் இங்கிலாந்து. பிரிட்டனின் உணவு கண்காணிப்பு அமைப்பு இந்தியாவிலிருந்து வரும் அனைத்து மசாலா பொருட்களுக்கும் கூடுதல் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை பயன்படுத்தியுள்ளது என்று அறிவித்துள்ளது. இரண்டு பிராண்டுகளுக்கு எதிரான மாசுபாடு குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு அனைத்து இந்திய மசாலா பொருட்களையும் ஆய்வு செய்வதில் முதன்மையானது உலகளாவிய உணவு கட்டுப்பாட்டாளர்களிடையே கவலையை தூண்டியுள்ளது. ஹாங்காங் கடந்த மாதம் எம்டிஎச் மற்றும் எவரெஸ்ட் தயாரித்த மூன்று மசாலா கலவைகளின் விற்பனையை நிறுத்தியது. அவற்றில் புற்றுநோயை உண்டாக்கும் பூச்சிக்கொல்லி எத்தலின் ஆக்சைடு அதிக அளவில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் குடியிருப்பு கட்டிடத்தில் ஏற்பட்ட பாரிய தீ, மூவர் பலி. மேற்கு ஜெர்மனியில் குடியிருப்பு கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். டுசல்டார்ஃப் நகரில் உள்ள கட்டிடத்தின் ஒரு பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பதினாறு பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தீயணைப்பு சேவை தெரிவித்துள்ளது. தீ விபத்துக்கான காரணம் தெரியவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.